செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் இஸ்ரோ இரண்டாவது முறையாக செயற்கைக்கோள்களை இணைத்து சாதனை புரிந்துள்ளது குறித்து இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு த.வி. வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி மற்றும் அரியலூர் மாவட்டத்தில் பிரதமரின் முத்ரா கடனுதவி திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் இஸ்ரோ ஸ்பேடெக்ஸ் திட்டத்தின் கீழ் இரண்டு செயற்கைக்கோள்களை இரண்டாவது முறையாக இணைக்கும் முயற்சியில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த சாதனை குறித்து இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு த.வி. வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி.
இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதன்முறையாக இஸ்ரோ இரண்டு விண்கலங்களை விண்வெளியிலே இணைத்து ஒரு சாதனையை செய்தது. இப்போ ரெண்டு ரயில் பட்டியை இணைச்சு ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு பாதை மாதிரி ஏற்படுத்தி ஒரு ரயில் பட்டியிலிருந்து இன்னொரு ரயில் பட்டிக்கு போகலாம் இல்லையா? அதே மாதிரி விண்வெளியில ரெண்டு விண்கலங்களை இணைக்கணும். ஒரு விண்கலத்திலிருந்து இன்னொரு விண்கலத்திற்கு ஒரு கதவு மாதிரி திறந்து ஒரு பாதை உருவாகும். காற்று புகாத சீல்டாக அது இருக்கும். இல்லைன்னா விண்வெளியில விண்கலம் வெடித்திரும். அந்த மாதிரி ஒரு இணைப்பு ஏற்படுத்துவது என்பது ஒரு சவாலான ஒரு விஷயம். அப்படி ஒரு இணைப்பு ஏற்படுத்தினாதான் இப்போ நம்ம ஒரு விண்கலத்துல விண்வெளிக்கு சொல்றோம்னு வச்சுக்கோங்க. விண்வெளியில இருக்கக்கூடிய விண்வெளி நிலையத்துக்குள்ள போகணும்னா எப்படி போகுவது? இதுல இருந்து அதுக்கு போகணும் இல்லையா? இப்போ கார்னா பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கிறோம், கார் கதவை திறக்கிறோம், வீட்டு கதவை திறந்து வீட்டுக்குள்ள வந்துடலாம். ஆனா விண்வெளியில அப்படி வர முடியாது இல்லையா? விண்வெளியில வந்து வெற்றிடத்துல அப்படியே நம்ம நிக்க முடியாது இல்லையா? அப்படி பயணம் செஞ்சு வர முடியாது இல்லையா? அப்ப என்ன ஆகணும்னு சொன்னா ரெண்டு ரயில் பெட்டி இணையிற மாதிரி இங்க இருந்து போற விண்கலம் அங்க இருக்கக்கூடிய விண்வெளி நிலையத்தோட இணையணும். ரெண்டுத்துக்கும் நடுவுல காற்று புகாதபடி நமக்கு வந்து ஒரு பாதை உருவாகும். உருவானா விண்கலத்திலிருந்து நம்ம விண்வெளி நிலையத்துக்குள்ள போகலாம். அங்க நம்முடைய வேலை முடிந்ததும் திரும்பி மறுபடி நம்ம விண்கலத்துக்குள்ள வந்து பூமிக்கு திரும்பி வரலாம். இப்படிப்பட்ட ஒரு பரிசோதனையை முதன்முறையாக இஸ்ரோ ஜனவரி மாதத்துல செஞ்சாங்க. பிறகு மார்ச் மாதத்துல ரெண்டுத்தையும் பிரிக்கிற விஷயத்தையும் செஞ்சாங்க. இப்போ திரும்பி வரணும்னா இணைஞ்சதை பிரிக்கணும் இல்லையா? பிரிச்சாதானே அதை வந்து நம்ம பூமிக்கு திருப்பி எடுத்துட்டு வர முடியும் விண்கலத்தை. அதுக்காக அந்த பிரிக்கிற பரிசோதனையும் செஞ்சாங்க. இப்போ இரண்டாம் முறையாக அதே இரண்டு செயற்கைக்கோள்களை வைத்து மறுமுறை பிணைக்கிற முயற்சியை மேற்கொண்டு வெற்றிகரமாக முடித்திருக்கிறார்கள். முதல் முறை செய்த போது நமக்கு கிடைத்த தரவுகள், அதில் ஏற்பட்ட பிழைகள் போன்றவற்றை எல்லாம் கணக்கில் கொண்டு இந்த இரண்டாம் முறை மேலும் செழுமையாக செஞ்சிருக்காங்க. அந்த இரண்டு சோதனை செயற்கைக்கோள்ல வந்து எவ்வளவு எரிபொருள் இருக்கோ அதை பொறுத்து மறுமுறை செய்வதற்கு கூட முயற்சி செய்யலாம். இன்னும் சில வாரங்களில் இந்த பிணைந்த இந்த விண்கலத்தை திரும்பி பிரிக்கக்கூடிய ஒரு முயற்சியிலும் இஸ்ரோ ஈடுபடுவாங்க. எதிர்கால இஸ்ரோவினுடைய மனித பயன்களுக்கு இது வந்து மிக முக்கியமான ஒரு மைல்கல், இஸ்ரோவினுடைய தொழில்நுட்ப சாதனை என்று நம்ம சொல்லலாம்.
சேலம் மாவட்டத்தில் வேளாண்மை கல்வி பயிலும் கல்லூரி மாணவர்கள் மத்திய அரசின் வேளாண்மை நலத்திட்டங்கள் மற்றும் அவற்றை பெறுவதற்கான வழிமுறைகள் குறித்து விவசாயிகளுக்கு எடுத்துரைத்தனர். இதுகுறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறார் திருவள்ளுவர். உலகிற்கே படியளக்கும் உழைப்புக்கு சொந்தக்காரர்களான விவசாயிகள் சேற்றில் கால் வைக்காவிட்டால் நம்மால் சோற்றில் கை வைக்க முடியாது. இவ்வளவு பெருமைக்கு உரியவர்களான விவசாயிகளின் ஒரே எதிர்பார்ப்பு தங்களுக்கு பிறகு விவசாயத்தை தாங்கி பிடிக்கும் இளைஞர்கள் அதிக அளவில் உருவாக வேண்டும் என்பதாகத்தான் உள்ளது. இதற்கு நேரடியாக விடை சொல்லும் வகையில் வேளாண்மை கல்வியை பயிலும் கல்லூரி மாணவர்கள் சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி வட்டாரத்தில் உள்ள பாரப்பட்டியில் விவசாயிகளிடம் நேரடியாக களப்பயிற்சி பெற்றனர். பாடத்தில் பயின்றதை செயல்முறை விளக்கமாக பார்த்து மகிழ்ந்த அவர்கள் தங்களது பங்களிப்பாக மத்திய அரசின் வேளாண்மை நலத்திட்டங்கள், அரசின் திட்டங்களை பெறுவதற்கான வழிமுறைகள், உழவன் செயலியை பயன்படுத்தும் முறை, ரசாயன உரங்களை தவிர்த்து இயற்கை உரங்களை பயன்படுத்தும் வழிமுறை குறித்து விவசாயிகளுக்கு தெரிவித்தனர். குறிப்பாக செல்போன்களை பயன்படுத்தி விவசாயத்தை மேம்படுத்துவது குறித்து இளைஞர்கள் அளித்த பயிற்சி விவசாயிகளை மகிழ்ச்சி அடைய வைத்தது.
பேர் வீரபத்திரசாமி, பாரப்பட்டி கிராமம், பனமரத்துப்பட்டி வட்டம், சேலம் மாவட்டம், சேலம் தாலுகா. மண்புழு உரம் தயாரிப்பு பற்றி சொன்னார்கள். தேன் வளர்ப்பு அது எப்படி உற்பத்தி பண்ணணும்னு சொன்னார்கள். அரளிப்பூ அது எப்படி மருந்து அடிக்கணும் அதை பற்றி விளக்கம் கூறினார்கள். உழவர் செயலி அது எப்படி ஓப்பன் பண்ணால் ஆப் மூலம் தெரிஞ்சுக்கணும்னு கற்றுக் கொடுத்தார்கள்.
எதிர்கொள்ளும் எந்த பிரச்சனையையும் சவாலாக ஏற்று தொழில்நுட்பத்தின் உதவியுடன் வெற்றியாக மாற்றி வரும் இளைஞர்களுக்கு விவசாயிகளிடம் கற்றுக்கொண்ட களப்பயிற்சி மாற்றத்தை உருவாக்கும் வகையில் அமைந்திருந்தது.
எங்களுக்கு தெரிஞ்ச தொழில்நுட்பம் மற்றும் விவசாயிகிட்ட இருந்து கற்றுக்க நிறையா வந்திருக்கோம். இங்கே பாரப்பட்டி வந்திருக்கோம். பாரப்பட்டியிலேருந்து எங்களுக்கு தெரிஞ்ச செய்முறை விளக்கம் வந்துட்டு என்னென்னு சொல்லி தந்தோம். அதாவது என்னென்னா மண்புழு உரம், சொட்டு நீர் பாசனம், தேன் வளர்ப்பு, 3G கரைசல், இது போன்ற செய்முறை விளக்கம் வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு கற்றுத் தந்தோம்.
அதிகமாக வந்து ரசாயன உரம் தான் உபயோகப்படுத்திட்டு இருந்தாங்க. அதோட விலையும் அதிகம். அதனால மண்ணோட சத்தும் குறைஞ்சு போகுது, அதோட வளமும் குறைஞ்சு போகுது. இப்போ அவங்க மண்புழு உரம் பயன்படுத்துறதுனால மண் சத்து வந்து அதிகரிக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னதுனால அவங்க கற்றுக்கிட்டாங்க. அவங்க நிறைய முறைகள் அவங்க கற்றுக் கொடுத்தாங்க, அதையும் நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
அதிகாலை தொடங்கி அந்தி சாய்ந்தாலும் தொடரும் விவசாயிகளின் பணிச்சூழல் இளைஞர்களின் அருகாமை காரணமாக இனிமையை சேர்க்கும் விதமாக மாறியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
அரியலூர் மாவட்டத்தில் முத்ரா கடனுதவி திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
நாட்டில் உள்ள குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சி ஊக்குவிக்கவும் புதிய தொழில் முனைவோர்களை உருவாக்கும் வகையில் பிரதான் மந்திரி முத்ரா கடன் திட்டம் தொடங்கப்பட்டு 10 ஆண்டுகள் முடிவடைந்துள்ளது. இத்திட்டத்தின் வெற்றியை கொண்டாடும் வகையில் இதுவரை வேளாண் சார்ந்த தொழில்களுக்கு முத்ரா கடன் திட்டத்தில் கடனுதவி வழங்கப்படாத நிலையில் இவ்வாண்டு முதல் வேளாண் சார்ந்த தொழிலுக்கும் முத்ரா கடன் திட்டத்தில் கடன் வழங்கப்படும் எனவும், தருண் பிளஸ் பிரிவில் 20 லட்சம் வரை எந்த ஒரு அடமானமும் இல்லாமல் கடன் வழங்கப்படும் எனவும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் மற்றும் வேளாண் பெருங்குடி மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தியாகும். முத்ரா கடன் திட்டத்தின் மூலம் அரியலூர் மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான தொழில் முனைவோர்கள் உருவாக்கப்பட்டு பலருக்கு வேலைவாய்ப்பையும் அளித்து வருவது இத்திட்டத்தின் வெற்றியை காட்டுகிறது.
அரியலூர் மாவட்டத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் 88,708 பயனாளிகளுக்கு 647 கோடி அளவில் முத்ரா கடன் திட்டத்தில் கடனுதவி வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்து அரியலூர் மாவட்டத்தின் முன்னோடி வங்கியான பாரத ஸ்டேட் வங்கியின் விழுப்புரம் மண்டல மேலாளர் ஜவஹர் கூறும்போது,
அரியலூர் மாவட்டத்தில் இருக்கும் தொழில் முனைவோர்கள் பல்வேறு வகையான முத்ரா, சிசு, கிஷோர் மற்றும் தருண் கடன்கள் பெற்று பயனடைந்துள்ளனர். இதன் மூலம் சுமார் 88,708 பயனாளிகளுக்கு 647 கோடி ரூபாய் கடன் கொடுக்கப்பட்டு வர்த்தகம் நடைபெற்றுள்ளது. தற்போது இத்திட்டம் மிகவும் சிறப்பாக செயல்படுவதன் காரணமாக 2024-25ஆம் ஆண்டில் மரியாதைக்குரிய நமது பாரத பிரதமர் தருண் பிளஸ் என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். அதன் மூலம் 20 லட்சம் ரூபாய் வரை எந்தவித பிணையமும் இல்லாமல் தொழில் தொடங்க தொழில் முனைவோருக்கு கடன் வழங்கி வருகின்றோம்.
அப்போ பாரத ஸ்டேட் வங்கியில் வந்து எங்களுக்கு வந்து தொழில் அபிவிருத்திக்காக கடன் வழங்க வேண்டும் என்று அணுகிய பொழுது உடனே கடன் வேண்டும் என்று சொன்னார். அவர்கள் வந்து எந்த ஒரு செக்யூரிட்டியும் இல்லாமல் அன்செக்யூரிட்டி லோன் வந்து 40 லட்சம் ரூபாய் கொடுத்தார்கள். இந்த 40 லட்சம் ரூபாயை வைத்து 1.5 வருட காலம் சிறப்பாக வியாபாரத்தை நடத்தி வந்தேன். அதன் பிறகு என்னுடைய வியாபாரம் நல்ல முறையில் அபிவிருத்தி அடைந்ததால் எனக்கு வந்து பண தேவைகளும் சற்று குறைந்தது.
தொழில் கடன் வேணும் என்று அப்ரோச் பண்ணும்போது மாவட்ட தொழில் மையம் மூலியமா ஸ்டேட் பேங்க்ல வர சொன்னாங்க. அப்போ வந்து இந்த மாவட்ட தொழில் மூலியமா சப்சிடி மூலியமாகவும் முத்ரா லோன் வந்து எனக்கு 9,50,000 கொடுத்தாங்க. அதை நான் வந்து தொழில் தொடங்க ஆரம்பித்தேன். அந்த அமௌண்ட்டை வச்சு தான் முழு மூலதனமாக வச்சு தொழில் தொடங்க ஆரம்பித்தேன். என்கிட்ட 10 பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நான் எனது குடும்பத்தார் சேர்ந்து தான் அந்த தொழிலெல்லாம் முன்னிட்டு செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த கடன் வந்து குறைந்த வட்டி, இரண்டாவது வந்து சப்சிடி, இது ரெண்டும் வந்து எனக்கு அரசாங்கத்தின் மூலியமாக கிடைச்சது. முத்ரா லோனுங்கிறது வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசமாக தான் இருந்துச்சு. என்ன மாதிரி தொழில் தொடங்கணும், அதுக்கு முதலீடு இல்லாமல் இருக்கும்போது இந்த கடன் மூலியமாக தான் முழுக்க முழுக்க 100% அந்த கடன் மூலமாக தான் தொழில் தொடங்கினேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பூமியை சுத்தமாக வைத்திருப்பது நீடித்த வளர்ச்சிக்கு அவசியம் என்று உலக புவி தினத்தையொட்டி மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். கோடைக்கால பாதிப்புகளை தவிர்ப்பதற்கான நடைமுறைகள் குறித்து மத்திய சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவு வகைகளை உட்கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளது. சாலை பாதுகாப்பு குறித்து பள்ளி மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான நிகழ்ச்சியை புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்ததாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். எதிர்கால சந்ததியினரின் நலனுக்காக மரங்களை நட்டு பராமரிப்பது அவசியமாகிறது என்றும் அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்றும் மத்திய அமைச்சர் திரு பிரஹ்லாத் ஜோஷி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.